மலக்குகள் எல்லோருமே அவருக்காக துவா செய்கிறார்கள் செய்கிறார்கள் அந்த நாளையில் இந்த சூரத்துல் ஹஷரை ஓதிய நாளையில் மௌத்தானால் அவர் ஷகீதாக மௌத்தாகுவார் فقد قال الله سبحانه وتعالى في كتابه الكريم بعد اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم سبح لله ما في السماوات وما في الارض وهو العزيز الحكيم هو الذي اخرج الذين كفروا من اهل الكتاب من اهل الكتاب من ديارهم لاول الحشر ما ظننتم ان يخرجوا وظنوا أنهم مانعتهم حصونهم من الله فأتاهم الله من حيث لم يحتسبوا وقذف في قلوبهم الرعب يخربون بيوتهم بأيديهم وأيدي المؤمنين فاعتبروا يا أولي الأبصار ولولا أن كتب الله عليهم الجلاء كتب الله عليهم الجلاء لعذبهم في الدنيا ولهم في الاخره عذاب النار ذلك بانهم شاقوا الله ورسوله ومن يشاق الله فان الله شديد العقاب ما قطعتم من لينة أو تركتموها قائمة أو تركتموها قائمة على أصولها فبإذن الله وليخزي الفاسقين اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم سبح لله ما في السماوات وما في الأرض وهو العزيز الحكيم هو الذي أخرج الذين كفروا من أهل الكتاب من ديارهم لاول الحشر ما ظننتم ان يخرجوا وظنوا انهم مانعتهم حصولهم من الله اتاهم الله من حيث لم يحتسبوا وقذف في قلوبهم الرعب يخربون بيوتهم بايديهم وأيدي المؤمنين. فاعتبروا يا أُولي الأبصار، ولولا أن كتب الله عليهم الجلال. لعذبهم في الدنيا ولهم في الاخره عذاب النار ذلك بانهم شاقوا الله ورسوله ومن يشاق الله ومن يشاق الله ومن فإن الله شديد أو تركتموها قائمة على أصولها، أو تركتموها قائمة على أصولها، فبإذن الله، فبإذن الله، وليخزي الفاسقين، وليخزي الفاسقين. سورة الحشر. சென்ற வாரம் நாங்கள் சூரத்துல் மும் தஹினாவை நாங்கள் முடித்தோம் இந்த வாரம் சூரத்துல் ஹஷர் இதற்கு இன்னொரு பேர் இருக்குது சூரத்து பனின் நதீர் சூரத்துல் ஹஷர் சூரத்து பனின் நதீர் ஏன் சூரத்து பனின் நதீர் என்றால் மதீனாவிலே மூன்று யூத கபிலாக்கள் வாழ்ந்தார்கள் ஒன்று பனு குறைவா இரண்டாவது பனு கைனுகா மூன்றாவது பனு நதீர் இந்த பனு நதீர் சம்பந்தமாகத்தான் அல்லாஹ் இந்த சூறாவில் பேசுகிறார் தான் இந்த சூறாவுக்கு சூற தூ நதீர் இது மதீனாவில் இறங்கின சூறா நாம் ஏற்கனவே பல தடவை படிச்சிருக்கிறோம் மதீனாவில் இருபத்தெட்டு சூறாக்கள் இறங்கியிருக்குது அந்த இருபத்தெட்டு சூறாவில் இது பதின் ஏழாவது சூறா இருபத்தெட்டு சூறாவில் இது பதின் ஏழாவது சூறா மொத்தம் குர் ஆன்ல குர் ஆன திவாலுல் முஃபஸல் கைசாருல் முஃபஸல் என்று குர் பிரிக்கிறது முஃபஸல் என்று பிரிக்கக்கூடிய அறுபத்தாறு சூறாக்களில் இது பதினோராவது சூறா குர் ஆன்ல பதினாலு சூறாக்கள் இருக்கிறது புகழக்கூடிய சூறாக்கள் குரானுடைய ஆரம்ப வசனத்திலே அல்லாவ புகழ் அந்த பதினாலு சூறாக்கள் இது ஒன்பதாவது சூறாம் குர்ஆானிலே தஸ்பி செய்யும்படி ஏவக்கூடிய ஏழு சூறாக்கள் இருக்கிறது அந்த ஏழு சூறாக்களில் இது மூன்றாவது சூறா சூறத்துள்ள ஹஷர் இதில் ூற்றி நாற்பத்தி ஐந்து சொற்கள் இருக்குது இந்த சூறாவில் நானூற்றி நாற்பத்தி ஐந்து சொற்கள் இந்த சூறாவில் இருக்குது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒரு எழுத்துக்கள் இருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒரு எழுத்துக்கள் இருக்குது இந்த முழு சூறாவிலும் இருபத்தி ஒன்பது தடவை அல்லாஹ் என்ற நாமம் வரும் அல்லாஹ் என்ற பெயர் இந்த சூறாவிலே இருபத்தி ஒன்பது தடவை வரும் குர்ஆனில் ஐம்பத்தி ஒன்பதாவது சூறா ஆனால் இறங்கியது நூற்றி ஓராவது சூறாவாக இறங்கியது கடைசியாக நூறுக்கு பிறகு இறங்கிய சூறாக்களில் இந்த சூறா மிக முக்கியமான சூறா அதாவது மதீனாவில் இறங்கியதால் ஒரு நாட்டுடைய சட்டம் எவ்வாறு சட்டங்களை அமைக்க வேண்டும் சமூகத்துடைய துரோகிகளை எவ்வாறு அடையாளம் காண வேண்டும் மதீனாவில் சஹாபாக்கள் விரோதிகளை எவ்வாறு அடையாளம் கண்டு அவர்களுக்கான தண்டனைகள் வழங்கப்பட வேண்டும் என்பதை விளங்கப்படுத்தக்கூடிய சூறாதான் இந்த சூறா இந்த சூறாவிலே அல்லாஹுஹான் ஆலா இந்த சூறாவுடைய உள்ளடக்கம் இந்த சூறாவுக்குள் என்ன இருக்குது இந்த சூறாவை நாங்கள் நாளாக பிரிக்கலாம் ஒன்று முதலாவது ஆயத்திலிருந்து ஐந்தாவது ஆயத்து வரை அல்லாஹ் தன்னுடைய வல்லமையை சொல்லிட்டு மனு நபீர் என்ற இந்த கபீலாவை மதீனாவிலிருந்து எவ்வாறு அல்லாஹ் வெளியேற்றினான் அந்த காலத்தில் துரோகம் செய்ததற்காக எவ்வாறு வெளியேற்றினான் என்ற விடயத்தை அல்லாஹ் தெளிவுபடுத்துகிறார் இரண்டாவது தலையங்கமாக ஆறாவது ஆயத்திலிருந்து பத்தாவது ஆயத்து வரைக்கும் இஸ்லாமிய ஷரியத்திலே யுத்தம் செய்யாமல் பொருள் கிடைத்தால் யுத்தத்தோடு கிடைத்தால் அதற்கு சொல்லுவது யுத்தம் செய்யாமல் கிடைத்தால் அதற்கு சொல்லுவது இந்த சட்டம் இந்த ஃபையை எவ்வாறு பிரிக்க வேண்டும் அதற்குள் முஸ்லீம்கள் எவ்வளோ ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்ற விடயத்தை அல்லாஹ் தெளிவுறார் மூன்றாவது தலையங்கமாக பதினோராவது ஆயத்திலிருந்து ஏழாவது ஆயத்து வரைக்கும் அந்த காலத்தில் முனாஃபிக்குகள் யூதர்களை ஏமாற்றிய விதத்தையும் ஷெய்தான் மனிதர்களை ஏமாற்றும் விதத்தையும் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார் கடைசியாக நாலாவது தலையங்கமாக அல்லாஹ் கியாமத்தை பற்றி சொல்லிவிட்டு குர் ஆனுடைய மகிமையை பேசிவிட்டு அல்லாஹுடைய பதினெட்டு அஸ்மாவுல் ஹஸ்னாவை பற்றி அல்லாஹ் இந்த சூரத்துல் ஹஷர் அல்லா கடைசியாக பேசி இந்த சூறாவல்லா முடிக்கின்றார் இந்த சூறாவுக்கு நாலு சிறப்புகள் இருக்குது இந்த சூரத்துல் ஹஷருக்கு நான்கு சிறப்புகள் இருக்குது முதலாவது சிறப்பு இமாம் அறிவிக்கிறார்கள் இவனு அப்பாஸ் அல்லா மூலமாக யார் சூரத்துல் ஓதுவாரோ சுவர்க்கம் நரகம் அருஷ் குருசி வானங்கள் பூமி விச ஜந்துக்கள் காற்று மேகம் பறவைகள் மிருகங்கள் மரங்கள் மலைகள் சூரியன் சந்திரன் மலக்குகள் எல்லோருமே அவருக்காக துவா செய்கிறார்கள் இஸ் செய்கிறார்கள் அந்த நாளையில் இந்த சூரத்துல் ஹஷரை ஓதிய நாளையில் மௌத்தானால் அவர் ஷஹீதாக மௌத்தாகுவார் முதல் சிறப்பு இரண்டாவது சிறப்பு இமாம் சா ரவி எசீது மூலமாக அறிவிக்கிறார்கள் மூலமாக நபி அவர்கள் சொன்னார்கள் யார் இந்த ஆயத்தை கடைசி வரை ஓதுகிறாரோ ஓதி அன்றிரவு மௌத்தானால் அவர் ஷஹீதாக மௌத்தாகிறார் مونرا سرابي احمد ترمذي معقل بن يسار رضي الله عنه مرما هاري بكراريجل نبي صلى الله عليه وسلم صناريجل يار كاليل مونر تدبي اعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم اعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم மூன்று தடவை ஓதி மூன்று தடவை சூரத்துல் ஹஷ்ருடைய கடைசி ஆயர் லவ் அன்சல் குர்வான் அலா ஜபல் தொடங்கி பதினெட்டு அஸ்மா உல் அதில் இருக்கிறது யார் ஓதுவாரோ அல்லாஹ் எழுபதினாயிரம் மலக்குகளை சாட்டுகிறார் மாலை வரை அவருக்கு துவா செய்வதற்காக வேண்டி அந்த நாளையில் அவர் மௌத்தானால் மவுத்தானால் மவுத்தாகுவார் இது மூன்றாவது சிறப்பு நான்காவது சிறப்பு அப்துல்லா பின் அறிவிக்கிறார்கள் ஒரு மனிதர் நபி عليه அலை வந்தார் வந்து சொன்னார் யார் ரசூல் குருவான படிச்சுட்டாங்க நபி அவர்கள் சொன்னார்கள் ரா என்று தொடங்கக்கூடிய மூன்று சூறாக்களை ஓதிவா அதற்கு அந்த மனிதர் சொன்னார் யார சூழல்லா வயசு போயிட்டு எனக்கு அதெல்லாம் ஓதையலாது நாக்கும் கடினமாயிட்டு கல்வும் கடினமாகிவிட்டது யார் சூழல்லா அவர்கள் சொன்னார்கள் அப்படின்டா என்று தொடங்குமே அதில் ஒரு மூணு சூறாவ அந்த மனிதர் திரும்ப அதே பதில சொன்னார் வயசு போயிட்டு யார சூழல்லாம் ஹாமியெல்லாம் ஓதேலாது பாடுமா கேளாது அப்பதான் அவங்க சொன்னாங்க அப்ப அந்த தொடங்குற மூணு சூறா அதை ஓதிக்கோ அப்படின்னாங்க பத்தாயிரத்தி நானூத்தி எண்பத்தி நாலாவது ஹதீத் இந்த ஹதீத் இந்த நாலு சிறப்புகளும் உள்ளடக்கிய சூறாதான் இந்த சூரத்துல் ஹஷர் இந்த சூரத்துல் ஹசுருடைய விசேஷம் எது எல்லா சூறாக்களும் விசேஷமானது சூரா ஹஷருடைய விசேஷம் எது நான் ஆரம்பத்திலே சொன்னேன் பதினெட்டு அஸ்மா உல் ஹஸ்னா இந்த சூறாவில் மட்டும்தான் வரும்

موضل عيطن يسبح لله ما في السماوات وما في الارض وهو العزيز الحكيم كدسي عيد بارنا يسبح له ما في السماوات والارض وهو العزيز الحكيم موضل عيطت كدسي عيد مذمري وري مدري இந்த சூழாவுடைய விசேடங்களில் உண்டு